தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கும்போது ஏன் நாம் தமிழர் கட்சியை வளர்ந்த நாடுகளில் வாழும் நன்கு படித்த பல தமிழர்கள் தன்னெழுச்சியாக ஆதரிக்கின்றார்கள்? அதற்கான சில முக்கிய காரணங்கள் என்ன என சுருக்கமா சொல்ல போறேங்க. உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு வளர்ந்த நாட்டில் வேலைக்காக வரும்போது சில எண்ணங்கள் மனதில் வரும். அது நமது நாட்டிலும் இதுபோன்ற அமைப்பு முறை இருக்காதா என்கிற ஏக்கம்தான். அதோடு யார் இதை நமது நாட்டில் செயலாக்கம் செய்ய போவது என்கிற எண்ணமும் சேர்ந்தே வரும். அதில் ஒத்துப்போய் நம்பிக்கை தரும் ஒரு கட்சியை நாம் ஆதரிக்க ஆரம்பிப்போம். அதில் எனது தேர்வு நாம் தமிழர் கட்சி. இதை போன்ற திட்டமிடப்பட்ட நகர கிராம கட்டமைப்புக்கான முழு செயல் திட்டத்தை வைத்துள்ளது. இப்படி ஒவ்வொரு வாகனங்களுக்கும் மிதிவண்டிக்கும் சேர்த்து தனித்தனி ஓடுபாதை அமைக்கும் முழு செயல் திட்ட வரைவை வைத்துள்ளது அதன் சிறப்பு. இங்கு இருப்பது போன்ற காற்றாலை சூரிய ஒளி மின்சாரம் தடை இல்லாமல் நூறு சதவீதம் எல்லோருக்கும் கிடைக்க முழு வேலை திட்டம் வைத்துள்ளது. பூங்காவுடன் கூடிய நீர்நிலைகளை தமிழ்நாடு முழுவதும் அரசாங்கமே உருவாக்கி சேகரித்து சுத்தமான இலவச குடிநீர் வழங்க சிறந்த வேலை திட்டம் என்பது நாம் தமிழரின் தனித்துவ சிறப்பு. புகை மற்றும் மாசு குறைந்த சிறந்த தொழில்நுட்பத்தில் உருவான நகர கிராம போக்குவரத்து என்பது நாம் தமிழர் ஆட்சியில் செயலாக்கம் பெறும். அனைவருக்கும் இதுபோன்ற அனுபவ ரீதியான கல்வி திட்டம் பள்ளி படிப்பிலிருந்தே முற்றிலும் இலவசம். அனைத்து தரப்பு மக்களுக்கும் நட்புடன் கூடிய உயர்தர மருத்துவம் இலவசம். முக்கியமாக நாம் தமிழர் ஆட்சியில் விவசாயிகள் அரசு ஊழியர்கள், வேளாண்மை தேசிய தொழில். இதுபோன்ற மேய்ச்சல் நிலங்களை பல ஏக்கரில் அரசே உருவாக்கி ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு வேலை, நிலமும் அதன் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் என அனைவருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கும் பல திட்டங்கள். பால் சார்ந்த பொருட்கள் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி. இது நாம் தமிழரின் தனித்துவம். நாம் தமிழர் வேட்பாளர்கள் பொறியியல், சட்டம், மருத்துவம், பொருளாதாரம் என நன்கு படித்தவர்களாக இருப்பதாலேயே இந்த மாதிரியான புரட்சிகர திட்டங்கள் சாத்தியமாகிறது. வாருங்கள், சேர்ந்து மாற்றுவோம். இந்த இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பாருங்களேன்.